அலாம் அலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்து அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே புதுக்கோட்டை மாவட்டம் அம்மாப்பட்டினம் பகுதியிலே ஒரு பள்ளிவாசலிலே மேராஜ் சிறப்பு வழிபாடுகள் என்கின்ற பெயரில் வழிபாடுகள் செய்யப்பட்டு அதன் ஒரு பகுதியாக அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு உணவு விநியோகம் செய்கின்றார்கள் பள்ளிவாசல் மூலமாக அந்த உணவை பெறுவதற்காக அனைவருக்கும் டோக்கன் கொடுக்கப்பட்டு அந்த உணவு விநியோகம் செய்யப்படுகின்றது அவ்வாறு உணவை பெறுகின்ற நேரத்திலே ஒரு இஸ்லாமிய பெண் ஒரு டோக்கனை கொண்டு வந்து கொடுக்கிறார் அந்த உணவை பெறுவதற்காக அந்த டோக்கன் போலியான டோக்கன் என்று சொல்லப்படுகின்றது இவங்க ஒரு டோக்கன் கொடுத்துருக்காங்க அந்த டோக்கன் இல்லாமல் ஏதாவது ஜெராக்ஸ் எடுத்து கொடுப்பாங்கல்ல சில பேர் சாப்பாடு வாங்குறதுக்கு தான் அதை கொடுத்துருப்பாங்க அப்படி கொடுக்கக்கூடிய நேரத்திலே அது போலியான டோக்கனாக இருந்த காரணத்தினால் அதற்கு உணவை தர முடியாது என்று இவர்கள் மறுக்கின்றார்கள் ஒரு கட்டத்திலே அது ஒரு பிரச்சனையாக மாறி அந்த பெண்ணிடத்திலே கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த பெண்ணிலே தள்ளக்கூடிய அளவுக்கு அவர்கள் போட்டிருக்கிற அந்த ஹிஜாபு கூட கொஞ்சம் வளைந்து போகக்கூடிய அளவிற்கு இந்த பெண்ணிடத்திலே தாக்குதல் நடத்தக்கூடிய விதமாக அவர்கள் நடந்து கொள்கின்றார்கள் இது முதல்ல கண்டனத்துக்குரிய ஒரு காரியமாக இருக்கிறது அந்த பெண் இவர்கள் சொல்வது போல ஒரு போலியான டோக்கனை கொடுத்து உணவு வாங்க வந்தாங்க அப்படின்னா அது தவறுதான் அதை நாம் மறுப்பதற்கு இல்லை ஒரு சாப்பாடு கேட்டு வந்தார் என்பதற்காக வேண்டி அது ஒரு போலியான டோக்கன் என்று சொல்லப்பட்டாலுமே அவர் மீது தாக்குதல் நடத்துவது என்பது ஒரு நல்ல செயல் கிடையாது இது ஒரு அவமானகரமான செயல் என்பதை முதலிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ன ஒட்டி எந்த வழிபாடுகளுமே இஸ்லாத்தில் இல்லை என்று நடந்தது உண்மைங்க நம்ம பயணம் நபிகள் சொல்லா செல்லம் அவர்கள் விண்ணுலக பயணத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள் மக்காவில் இருந்து பைத்துல் முகத்தசுக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கிருந்து அவங்க விண்ணுலக பயணம் சென்றார்கள் அங்கு பல விஷயங்களை அவர்கள் கண்டார்கள் அவர்களுக்கு பலவிதமான விஷயங்கள் சொல்லித்தரப்பட்டது அங்கு வந்து ஐவேளை தொழுகை கடமையாக்கப்பட்டது பக்கராவனுடைய சில வசனங்கள் அருளப்பட்டது என்று நிறைய மேராஜிலே நடந்திருக்கின்றது அந்த மேராஜில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினை பெற வேண்டிய பல அம்சங்கள் அதிலே நிறைந்திருக்கின்றன சொர்க்கத்தை கண்டார்கள் நரகத்தை கண்டார்கள் பல விஷயங்களே சொல்லா வந்து அதில் பார்த்தாங்க அதையெல்லாம் நம்ம யாருமே மறுக்கல மெகராஜை மறுக்கக்கூடிய ஒருவர் முஸ்லீமாகவே இருக்க முடியாது மெகராஜை நாங்கள் உண்மை என்றுதான் நம்புகின்றோம் அதுல எந்த மாட்டு கருத்தும் அல்ல அது நம்பிக்கை கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான நிகழ்வாகவும் இருக்கின்றது ஆனால் அந்த மேராஜ் என்ற பெயரிலே தனித்துவமாக எந்த வழிபாட்டையும் சொல்லித்தரவே இல்லை மேராஜ் நீங்கள் தொழுங்கள் நோண்டு அது பற்றிய எந்த வழிகாட்டுதலுமே இதெல்லாம் பிற்காலத்திலே வந்தவர்கள் மார்க்கத்திலே இல்லாதவற்றை உருவாக்கியவர்கள் கொண்டு வந்த காரியங்கள் என்பதை நம்ம முதலிலே கவனத்தில் கொள்ள வேண்டும் இல்ல இன்னொன்று என்ன பார்க்கிறோம்னு சொன்னா இவர்கள் செய்த இந்த காரியம் அந்த மேராஜ் பயணத்தில் உள்ள விஷயத்தையே மறுப்பதை போல இருக்கிறது அதாவது மேராஜா வந்து எதை நமக்கு போதித்தார்களோ அதற்கு முரணாக இவர்கள் செய்திருப்பதை பார்க்கிறோம் மேராஜிலே ஒரு சம்பவம் நடக்குது வசுதாசம் அவங்க சொல்றாங்க

மக்களுடைய மானத்தோடு விளையாடியவர்கள் மக்களோடு மானத்தோடு விளையாடிய காரணத்தினால் இது மாதிரியான ஒரு பாதிப்பு அவர்களுக்கு இருக்கு என்று ஜிபுர் அலி இஸ்லாம் எடுத்து சொன்னதாக நமக்கு நமக்கு அந்த சொல்லப்பட்ட கவனிக்காமல் கொண்டாடுறோம் என்ற பெயரிலே அதுக்கு சாப்பாடு கொடுக்கிறோம் என்ற பெயரிலே ஒரு பெண்ணுடைய மானத்தோடு விளையாடக்கூடிய ஒரு வேலையை தான் அம்மா பட்டினம் ஜமாத்தை சார்ந்தவர்கள் செய்திருப்பதை பார்க்கின்றோம் இது வந்து ஒரு வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு செயலாக இருக்கின்றது ஒரு சாப்பாடு கேட்டு வந்தாங்க என்பதற்காக வேண்டி அது என்ன போலி டோக்கனாக கூட இருக்கட்டும் அது தப்பு நம்ம அதை ஆதரிக்கலை செஞ்சாங்கன்னா அது தவறு தான் அதற்காக இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போய் தாக்குதல் நடத்துவது என்பது அது ஏற்புடைய காரியம் அல்ல இது வந்து ஒரு அசிங்கமான விஷயம் என்பதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும் இது முதலாவதாக நாம் சொல்வது இதுக்கு ஜமாத்தார்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் எங்களுடைய பகுதியில் இந்த மாதிரி ஒரு காரியம் நடந்து விட்டது இதுக்கு நாங்கள் வந்து அந்த பெண்ணிடத்தில் மன்னிப்பு கேட்டு கொள்கிறோம் என்று அந்த ஜமாத்தார்கள் இதை பற்றி கண்டிப்பாக அவர்கள் வருத்தம் தெரிவித்து தகவல் வெளியிட வேண்டும் இது ஒரு தகவல் அந்த பாதிக்கப்பட்ட பெண் இருப்பதாக ஒரு தகவல் வருகின்றது அவருக்குரிய உதவிகளை செய்வதற்கு அந்த முன்வர வேண்டும் என்பது ஒரு தகவல் எடுத்து ஒரு குறிப்பு பரப்புது அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கலாம் அது இரண்டாவது விஷயம் நாம இல்லை என்ன சொன்னா இது ஒரு கண்டிக்கத்தக்க காரியம் தான் என்பது நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயமா இருக்கிறது இன்னொன்னு என்ன சொன்னா சங் பரிவார கூட்டத்தை சார்ந்தவர்கள் இந்த விஷயத்துக்குள்ள வர்றாங்க அவர்களுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா அவங்க என்ன சொல்றாங்க பார்த்தீர்களா முஸ்லீம் பெண்ணை வந்து முஸ்லீம்களை வந்து அவமானப்படுத்தி விட்டார்கள் முஸ்லீம் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்ல அவங்களுடைய ஹிஜாபை வந்து அகற்றிட்டாங்க என்றெல்லாம் இந்த சங் பரிவார கும்பலை சார்ந்த பிஜேபி வகைராக்கள் இது பற்றிய கருத்து சொல்வதை பார்க்கிறோம் இதை பற்றி உங்களுக்கு பேசுவதற்குரிய அருகதை இருக்கின்றதா அதை நாங்கள் பார்த்துக் கொள்ளும் எங்கள் சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை என்று சொன்னால்

அவள் பட்ட கஷ்டம் பெரிய கஷ்டத்தை குடும்பத்தில் கொலை செய்தார்கள் அவளுடைய கல்லில் அடித்து சாகடித்தார்கள் அவள் நீதிமன்றத்தில் ஒரு பெரிய நெடிய போராட்டம் நடத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை பெறக்கூடிய நிலையில் அந்த பெண்ணுடைய போராட்டத்தின் காரணமாக அந்த குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை கிடைக்கின்றது அதை அந்த அரசாங்கம் அவர்களை விடுதலை செய்கின்ற நேரத்திலே அதை இனிப்பு கொடுத்து கொண்டாடியவர்கள் யார் இந்த சங் பரிவாரத்தை சார்ந்தவர்கள் இல்லையா ஏ அப்ப அந்த புர்கா போட்ட பெண்ணைப் பற்றி ஏன் உங்களுக்கு கவலை இல்லை ஏன் அம்மா வந்து ஒரு சாப்பாடு கேட்டு போன நேரத்துல பாதிக்கப்பட்ட ஒரு பெண் அவங்க கண்ணுக்கு தெரிவாளா வட எத்தனை பேர் முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் இவர்கள் செய்கின்ற செயலின் காரணமாக அங்க பாதிக்கப்படக்கூடிய மக்களுடைய நிலை அதுல முஸ்லிம்கள் இல்லையா வட எத்தனை பேருடைய வீடுகளை இடிச்சு தரமட்டமாக்குறாங்க புல்டோசர் அரசியல் பண்றாங்களா இல்லையா அந்த புல்டோசரை கொண்டு அவங்க வீடுகளை இடிக்கக்கூடிய நேரத்திலே புர்கா அணிந்த முஸ்லிம் பெண்கள் கண்ணை விட்டு கதறி அழுதது இவங்களுடைய கவனத்தில் இல்லையா அப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு போலித்தனமான ஒரு வாதம் அவசியமற்ற ஒரு விஷயம் இது இது அவர்கள் பேச வேண்டிய ஒரு டாபிக்கே கிடையாது நீங்கள் யார் என்பது உலகத்துக்கு தெளிவாக தெரிந்த விஷயம் எனவே பிஜேபி இதை பற்றி பேசுவதற்கு சங் பரிவார சிந்தனையை கொண்டவங்க இதை பற்றி பேசுறதுக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது இவங்க வந்து ஒரு மலிவான அரசியலை செய்ய பாக்குறாங்க எப்படி வந்து வட மாநிலங்களில் வந்து அரசியல் பண்றாங்களோ அது மாதிரியான ஒரு அரசியலை கொண்டு வந்து தமிழகத்தில் கொண்டு வர முயற்சிப்பதை பார்க்கின்றோம் கண்டிப்பாக இது இந்த சாயம் விடும் இதை மக்கள் வந்து ஏற்க போவது கிடையாது இதை நம்ம அவர்களுக்குரிய தகவலாக சொல்லிக் கொள்கின்றோம் இஸ்லாமிய சமுதாய மக்கள் நம்ம இங்கே என்ன கவனிக்கணும்னு சொன்னா இது சமூக ஊடகங்கள் பெருகி போன ஒரு காலம் நாம் செய்கிற காரியங்கள் சின்ன காரியங்களாக இருந்தாலும் கூட உடனே ஒரு வீடியோ எடுத்து போட்டு அதை பரப்பி ட்ரெண்ட் ஆக்கி விட்டுறாங்க அது நல்லதா கெட்டதா என்பதை பற்றி கூட மக்கள் சிந்திப்பது கிடையாது அப்படிப்பட்ட ஒரு அவசரமான காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு நாம் சொல்லுகின்ற அறிவுரை என்னவென்று சொன்னால் நம்முடைய செயல்பாடுகளை பக்குவமாக பண்பாட்டோடு நபிகள் நாயம் சிவாஸ் அவர்கள் சொல்லித்தந்த அடிப்படையிலே நல்ல அழகிய முறையிலே நம்முடைய அனைத்து பணிகளையும் முன்னெடுக்க வேண்டும் மேராஜு வழிபாடு என்ற பெயரிலே இந்த ஆண்டு இந்த பிரச்சனையை நடந்திருக்கின்றது இனி வரக்கூடிய காலங்களில் இது மாதிரி பிரச்சனைகளும் நடக்க கூடாது நகராஜின் பெயரால் நடக்கக்கூடிய அந்த பிதாத்தான மூட பழக்கங்களும் இஸ்லாத்தில் இல்லாத காரியங்களும் சமுதாயத்திலிருந்து துடைத்து எறியப்பட வேண்டும் அப்படிப்பட்ட நிலையை ஏற்படுத்துவதற்கு இறைவன் கிருபை செய்வனாக என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல அல்லாஹா